இப்போது நமது உடலில் ஏதாவது குறைபாடு இருக்குன்னா, அதை எப்படி அந்த குறைபாடு நமக்கு ஒரு தாழ்வு மனப்பான்மை ஏற்படுத்தும். இப்போ கண்ணு தெரில அப்படின்னு வச்சுக்கோங்க, கண்ணாடி போடுறோம் அப்படிங்கும்போது கண்ணாடி எடுத்துட்டா நம்ம ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது. அப்போ வந்து நிறைய பிரச்சனைகள் வரும். அப்போ வந்து தாழ்வு மனப்பான்மை ஏற்படும். கண்ணு தெரிலன்றது நமக்கு ஒரு தாழ்வு மனப்பான்மை ஏற்படும். அப்படி இருக்கும்போது என்ன பண்ணுறது? இதை வந்து நான் எப்போ பார்த்தாலும் அதை பற்றியே நினச்சிக்கிட்டே இருக்கிறேன் அப்படின்னு அப்போ நீ இதை என்ன பண்ணணும் அப்படின்னா, இதை நீ மறக்கணும் அப்படின்னா, உன்னை போல் கண்ணு தெரியாமல் இருக்கிறாங்கல்ல, அப்புறம் கண்ணாடி போடுறாங்க பாரு, அவங்கள பார்த்து கேலி பண்ணாத, அவங்கள பார்த்து கவலைப்படு, அவங்கள பார்த்து பரிதாபப்படு, அவங்க மேலே அக்கறையாயிரு. உங்கள் வீட்டில் கூட அந்த மாதிரி இருப்பாங்க. வெளியில் உனக்கு தெரிஞ்சவங்க கண்ணாடி போட்டிருப்பாங்க. ஒரு நோய் வந்துச்சுனாலே பொதுவாக வந்து நோயால் பாதிக்கப்பட்டவங்க, இது மாதிரி குறைபாடுகளால் பாதிக்கப்பட்டவங்க, ஊனமுற்றவர்கள், மாற்றுத்திறனாளிகள், கண்ணு தெரியாதவங்க, காது கேட்காதவங்க, இவங்கள பற்றி நீ கேலி பண்ணாத, கேலி பண்ணாத. அது மட்டுமே போதாது, கேலி பண்ணாமல் இருக்கிறதுக்கு நடுநிலைமையில இருக்க முடியாது. நீ நான் கேலியும் பண்ண மாட்டேன், அவங்கள பற்றி அக்கறையும் பட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நடுநிலைமையில இருக்க முடியாது. அவங்க ஒரு சைடு சாயணும், அவங்க மேலே அக்கறையாக இரு. உடல் குறைபாடுகளால் பாதிக்கப்பட்டவர்கள், மாற்றுத்திறனாளிகள், கண் தெரியாதவர்கள், காது கேட்காதவர்கள், வாய் பேச முடியாதவர்கள், அவங்கள பார்த்து சிரிக்காத, சிரிக்காத. அவங்கள பற்றி கொஞ்சம் கூட கவலைப்படலை நீ அப்படின்னா, உனக்கு அப்போ உனக்கு ஒரு பிரச்சனைன்னு வரும்போது உனக்கு ஒரு தாழ்வு மனப்பான்மை ஏற்படுத்தும். உனக்கு கண்ணு தெரியாமல் போகும்போது தாழ்வு மனப்பான்மை ஏற்படும். அப்புறம் வந்து ஏதாவது உடம்பு இப்போ ஏதாவது பிரச்சனை வந்துருச்சு, எலும்பு தேய்மானம், இடுப்பு வலி, நடக்க முடியல, குனிய முடியல, அப்படி வரும்போது ஏதாவது ஒரு பிரச்சனை வரும்போது, நோய் வரும்போது அது உனக்கு தாழ்வு மனப்பான்மை ஏற்படுத்தும். மறைப்பாங்க நிறைய பேர் தான் உடம்புல உள்ள நோய்களே மறைப்பாங்க. காரணம் என்னென்னா, அதை தாழ்வாக நினைக்கிறாங்க. உடம்புக்குள்ளே ஒரு திருடன் வந்துட்டான், உங்கள் வீட்டுக்குள்ளே ஒரு திருடன் இருக்கான், என் வீட்டில் திருடன் இல்லைன்னு சொல்கிற மாதிரி இருக்குது. அந்த திருடன் இருக்கான், என் உடம்புக்குள்ளே ஒரு திருடன் இருக்கான், என் உடம்புக்குள்ளே ஒரு நோய் இருக்குது, என் வீட்டுக்குள்ளே ஒரு திருடன் இருக்கான்னு சொன்னால் தான் எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, அதை வெளியேற்றுறதுக்கு ஐடியா கொடுப்பாங்க. உன் வீட்டுக்குள்ளே திருடன் இருக்கானா, அப்போ நீ வெளியே வந்துரு, இப்போ நம்ம போலீஸ் ஃபோன் பண்ணலாம். அது போல் உன் உடம்புக்குள்ளே ஒரு நோய் இருக்குன்னா நீ வெளியே சொல்லணும், உன் குறைபாடை மறைக்காத, அப்போ நீ தாழ்வா நினைக்க வெளியே சொல்லணும். சொல்லும்போது பல பேர் உனக்கு உதவி செய்வாங்க. இதை சாப்பிடு, அதை சாப்பிடு, அங்கே போய் காட்டு, அந்த மருத்துவத்தை போய் பாரு அப்படின்னு நிறைய ஆலோசனை சொல்லுவாங்க. நீ மறைச்சிக்கிட்டே இருக்கக்கூடாது. மறைக்கிறேன்னா என்ன அர்த்தம்? நோயை தாழ்வா நினைக்கிறேன்னு அர்த்தம். உன் உடம்புல இருக்கிற நோயை தாழ்வா நினைக்கிற, உன் உடம்புல இருக்கிற குறைபாடுகளை தாழ்வா நினைக்கிற. இப்போ காது சரியாக கேட்கல, வெளியே சொல்லு, எனக்கு காது சரியாக கேட்க மாட்டேங்குதுன்னு சொல்லு. அதை தாழ்வா நினைச்சா எங்கே இது நமக்கு காது சரியாக கேட்கலங்கிறது வெளியில தெரிஞ்சிருமோன்னு சொல்லிட்டு எப்போ பார்த்தாலும் அதை பற்றியே நினச்சிக்கிட்டு இருப்ப. அந்த ஐயோ நமக்கு காது இப்படி இருக்கே, காது இருக்கே, காது இருக்கு இப்படி, அல்லது நமக்கு கண்ணு சரியா தெரியலையே, கண்ணு சரியா தெரியலையேன்னு அதை பற்றியே நினச்சி நினச்சி அதுவே பெரிய மன அழுத்தம், துயரமாக போயிடும். துயரமாக போய் அந்த பிரச்சனை அளவுக்கு அதிகமாக, அதை நீ மறக்கணும் முதல்ல. அதுதான் அந்த நோயை நீ ஜெயிக்கிற காரணம். உனக்கு காது சரியாக கேட்கலன்னா கூட எப்படி அதை கேட்க வைப்பது? கண் சரியாக தெரியவில்லை என்றால் அதை எப்படி சரியாக தெரிய வைப்பது? நிறைவேற்ற சொல்லு, எனக்கு கண்ணு தெரியல. நிறைய கண்ணாடி போடுவாங்க, எல்லாருக்கும் தெரியும் அவங்க கண்ணாடி போட்டிருக்காங்க, கண்ணு சரியாக தெரியல, அதனால தான் எனக்கு கண்ணு ஏன் சரி எவ்வளோ தெரியுது எல்லாத்தையும் விலாவரியாக சொல்லு. உன் நண்பர்களிடம் எல்லாமே சொல்லு. கண்ணாடியே உனக்கு தேவையில்லை, கண் தெரியலங்கிறதே நீ மறந்துடுவ, கண்ணாடியே மறந்துடுவ. நான் சொல்கிற ட்ரீட்மெண்ட்டை ஃபாலோ பண்ணனா உனக்கு இப்போ கண்ணு தெரியலையா, நீ கண்ணாடி போட்டிருக்கியா, போய் சொல்லு உனக்கு எப்படியெல்லாம் கண்ணு தெரியல, கண்ணாடி எடுத்துட்டா எனக்கு ஒன்றுமே தெரியல அப்படின்னு சொல்லு. கண்ணாடி எடுத்துட்டாக்கா எனக்கு பக்கத்தில் உள்ளதான் தெரியுது, தூரத்தில் உள்ள ஒன்றுமே தெரில, இல்லை தூரத்தில் உள்ளதான் தெரியுது, பக்கத்தில் ஒன்றுமே தெரில, இப்படி உன் குறைபாடுகளை பற்றி பேசிக்கிட்டே இரு.
ஒரு கட்டத்தில் எல்லாருக்கும் தெரிஞ்சிடும் உனக்கு கண்ணு தெரியல, அப்புறம் நீயே மறந்துடுவ. யாருக்கும் தெரிஞ்சிருமோன்னு சொல்லிட்டு நீ கண்ணாடி போட்டிருக்க, ஆனால் யார்கிட்டையும் பேசுறதில்ல, கேட்டாலும் சொல்கிறதில்ல. அதை தாழ்வா நினைப்பாங்க, சிரிப்பாங்கன்னு சொல்லி மறைச்சு மறைச்சு ரகசியமாக வைக்க வைக்க, ஆனால் கண்ணாடி போட்டிருக்க அவ்வளோதான். ஆனால் உன்னுடைய பிரச்சனை என்னன்னு தெரியாது. எல்லாரும் கண்ணாடி போட்டிருக்காங்கன்னு தெரியும், ஆனால் எது எந்த அளவுக்கு ஏன் கண்ணாடி போட்டிருக்க, கண்ணாடி போடலன்னா என்ன ஆகுங்கிறது நமக்கு தெரியுமா? நிறைய பேர் பாருங்கள், இப்போ நான் கண்ணாடி போடல, நிறைய பேர் கண்ணாடி போடல, ஆனால் கண்ணாடி போட்டிருக்காங்க. ஏன் கண்ணாடி போட்டிருக்காங்க? கண்ணாடி போடலன்னா அவங்களுக்கு என்ன ஆகும், எப்படி அவங்களுக்கு காட்சிகள் தெரியும்னு அவங்க என்னைக்கா கேட்டிருக்கீங்களா? உங்களுக்கும் தெரியாது, அவங்களும் சொல்லலை. அவங்க அதை ரகசியமாக வச்சுருக்காங்க, ரகசியமாக வச்சுருக்காங்க. அதனால என்ன ஆகுதுன்னா அது அவங்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனையாகும். வெளியில் நீ வெளிப்படையாக சொல்லிடுவான் நோயை பற்றி, நீ மறக்கணும் முதல்ல. நீ வெளியே தெரிஞ்சிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு மறைச்சு மறைச்சு வைக்கும்போது நீ எப்போதும் உன் நோயை பற்றி நினச்சிக்கிட்டே இருப்ப. உன் உடம்புல உள்ள குறைபாடு, நோய்கள், இதை பற்றி வெளியில் சொல்லு தாராளமாக. சொல்லும்போது நீயே அதை மறந்துடுவ. மறந்துட்டாலே அந்த நோய் குணமாயிடும். எனக்கு சரியாக காது கேட்கல, சரியாக கண்ணு தெரில, அல்லது எனக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, எனக்கு சுகர் வந்துருச்சு, எல்லாத்தையும் வெளியே போட்டு கொடுத்துரு. உனக்குள்ளே இருக்கிற அந்த திருடன் இருக்காங்களா, அது உனக்கு இருக்கக்கூடாது அப்படின்னு நான் வெளியே சொல்லிவிடு. அப்போ அந்த திருடனால் உள்ளுக்குள்ளே இருக்க முடியாது. எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு, நாம் இங்கே மறைஞ்சிருக்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்சு போச்சு, இந்த வீட்டுக்காரன் போட்டு கொடுத்துட்டான் எல்லாத்தையும், இனிமேல் நம்மளால் இங்கே இருக்கிறது சேஃப்டி கிடையாதுன்னு சொல்லி அந்த திருடன் வெளியில் போயிடுவான். நம்ம இந்த வீட்டில் ஒரு திருடன் இருக்கான், அந்த வீட்டுக்காரனே வெளியே சொல்ல மாட்டேங்கிறான் அப்படிங்கும்போது இதை விட பாதுகாப்பான இடம் வேறு எதுவுமே இல்லைன்னு சொல்லி அந்த திருடன் அந்த வீட்டிலே இருப்பான். இதுதான் வந்து ரகசியம். ஒரு நோயை குணப்படுத்துறதுக்கு அடிப்படையான கடமை இது. இதை செய்யாமல் ஒரு நோய் குணமாகுது. டாக்டர்கிட்ட போய் எல்லாத்தையும் சொல்லுவாங்க, ஆனால் சக மனுஷங்கிட்ட சொல்ல மாட்டாங்க. சக மனுஷங்கிட்ட சொல்லணும், அப்போ தான் நோய் குணமாகும். அப்படி சொல்லாதவங்க டாக்டர்கிட்ட கூட உண்மையை மறைச்சாலும் மறைப்பாங்க. அதனால் நோயை மட்டும் மறைச்சி வைக்கவே வைக்காதீங்க. வெளிப்படையாக பேசுங்க, குறைபாடுகளை வெளிப்படையாக பேசுங்க. கண்ணு தெரியல, காது கேட்கல, வெளிப்படையாக பேசுங்க. அதை நீங்கள் மறந்துடுவீங்க. மறந்துட்டாலே உங்களுக்கே ஒரு குறைபாடு இருக்கிறதே உங்களுக்கு தெரியாது. கண்ணாடியை கூட மறந்துடுவீங்க. கண் தெரியலன்னு தான் கண்ணாடி போட்டீங்க. இப்போ உங்கள் கண்ணில் தெரியிற குறைபாடுகளை எல்லாருக்கும் சொல்லிடுங்க. சொல்லிட்டீங்கன்னா சமயத்தில் கண்ணாடி நம்ம போடணுங்கிறதே மறந்துடுவீங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? உங்கள் குறைபாட்டே மறந்துட்டீங்க. உங்களுக்கு ஒரு குறைபாடு இருக்குதுங்கிறதே உங்களுக்கு இப்போ ஞாபகம் இல்லை. கண்ணாடியை மறக்கவே மாட்டாங்க சிலர். காரணம் என்ன? எப்போ பார்த்தாலும் நினச்சிக்கிட்டே இருக்காங்கன்னு அர்த்தம். மறந்தால் தானே நினைக்கிறதுக்கு. அவங்க தான் மறக்கவே இல்லையே. அதனால தான் கண்ணாடியை மட்டும் செல்ஃபோன் மாதிரி தவறாமல் வச்சுருப்பாங்க. அதை மறக்கணும். நீ கண்ணாடியை மறந்துரு. ஐயோ என் கண்ணாடியை ஐயோ அங்கே வச்சுட்டேன் போலுக்க, நான் வீட்டிலேருந்து எட்டு வரல போலுக்க அப்படிங்கிற மாதிரி மறந்து போகிறதுக்கு ஐடியா, அற்புதமான ஐடியா இதுதான். அதனால் எதுக்காகனா குறைபாடு உடையவர்களை வந்து நல்லா நேசிக்க பழகணும். கேலி பண்ணக்கூடாது, அவங்கள நேசிக்கணும். அப்போ தான் உனக்கு குறைபாடுகள் உனக்கு வராது, வந்தாலும் வராது அப்படிங்கிறதுக்கு இது ஒரு அற்புதமான வழிமுறை.